பாரதிதாசன் கவிதைகள். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். பாரதிதாசன் கவிதைகளில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம். இந்த பாடலை விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். தூங்கும் புலியை பறை அடித்து எழுப்பினோம், தூய தமிழர்கள் யார் என்பதை தமிழ் கொண்டு எழுப்பினோம். இனி தீங்கு செய்வதற்கு பகைவரே இல்லை என்ற அளவுக்கு நீக்குவோம். செந்தமிழ் உணர்ச்சியை வேலாக கொண்டு வரும் பகைவரை தாக்குவோம். பண்டை பெரும் புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்கட்கும் இங்குற்ற நரிகளால் தொல்லையா? பண்டை பெரும் புகழை உடையோமா இல்லையா? இந்த உலகிற்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எட்டு திசையெங்கும் நம்முடைய உண்மையால் ஆட்சி செய்தோமா இல்லையா? எங்களுக்கும் குள்ள நரிகளால் தொல்லையா? தமிழ் காப்போம் என்றோம் எழுந்தாரா இல்லையா? தமிழுக்கு உயிர் தர இசைந்தாரா இல்லையா? தமிழ் வாழ்ந்தால் தமிழர் வாழ்வார்கள் என்றோம், தமிழர் மார்தட்டி வந்தாரா இல்லையா? தமிழை காப்போம் என்று சொன்னவுடன் தமிழர்கள் எழுந்தார்களா இல்லையா? தமிழுக்கு உயிரை தர ஒத்துக்கொண்டார்களா இல்லையா? தமிழ் வாழ்ந்தால்தான் தமிழர்கள் வாழ முடியும் என்றோம், தமிழர்கள் மார்தட்டி கொண்டு வந்தார்களா இல்லையா? செந்தமிழ் நெஞ்சம் கொதித்ததா இல்லையா? தில்லி நரிதான் நடுங்கிற்றா இல்லையா? முந்தா நாள் விட்ட பிஞ்சுகள் தமிழை முறிக்க எண்ணுதல் மடமையா இல்லையா?
செந்தமிழர்களின் நெஞ்சம் கொதித்ததா இல்லையா? தில்லியில் இருக்கக்கூடிய நரிதான் நடுங்கிப் போயிற்றா இல்லையா? முந்தா நாள் விட்ட பிஞ்சுகள் தமிழை ஒடிக்க எண்ணுதல் முட்டாள்தனம் இல்லையா? தமிழர் ஒற்றுமை நிறைந்ததா இல்லையா? தக்கைகள் ஆட்சி சரிந்ததா இல்லையா? தமக்குத் தமிழகம் அடிமையே என்னும் சழக்கு மரவேர் அறுந்ததா இல்லையா? தமிழர்கள் ஒற்றுமை நிறைந்தவர்களா இல்லையா? சருகுகளின் ஆட்சி சரிந்து போனதா இல்லையா? தமக்கு தமிழகமே அடிமை என்று எண்ணிய தீய மரத்தின் வேர் அறுந்ததா இல்லையா? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இந்த மாதிரி தமிழ் காணொளிகள் பார்க்குறது உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற மணியையும் அடிச்சு விடுங்க. அப்போது புதிதாக நான் போடக்கூடிய காணொளிகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.